எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு எதை பற்றி எதுனா, சனி பெயர்ச்சி பலன்கள் 2023லேருந்து 26 வரைக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன சுப அசுப பலன்களை கொடுக்க போகிறார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். இதுவரை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்தில் இருந்து 10வது இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். தான் சனி பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேசராசியான அயன சயன ஸ்தானத்தை பார்க்கிறார். தன்னலம் கருதாது மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் என்ன பலன் கொடுக்க போகிறார்? சனி பகவானுக்கு 3, 7, 10 ஆகிய பார்வைகள் உண்டு என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக அயன சயன ஸ்தானத்தை பார்ப்பதினால் தூக்கமின்மை சார்ந்த இன்னல்கள் அவ்வப்போது உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். அதன் மூலமாக சாதகமான வாய்ப்புகளை, பயனற்ற கருத்துக்களை, வேறுபாடுகளையும் குறைக்க இயலும். மூணாம் பார்வை பலதரப்பட்ட சிந்தனைகளின் மூலம் மனதில் குழப்பமும் செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வையும் ஏற்படுத்தி நீங்க செய்வார். அதே போல் சிலருக்கு என்னன்னா வெளியூர் மற்றும் வெளிநாடு போகும் வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பயணங்களின் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சனி பகவானின் ஏழாம் பார்வை சிம்ம ராசியான சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் வாகனம் தொடர்பான பழுதுகள் ஏற்பட்டு நீங்கும். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானத்தையும் வாகன தொடர்புகளையும் குறிக்கும். சுபகாரியம் தொடர்பான செயல்களில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அதற்குண்டான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் பெறுவீர்கள். சுபகாரியமான தொடர்பான விரயங்கள் ஏற்பட போகிறது. பழைய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகளில் இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த ஆண்டில் நிறைவேறும். உறவினர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். அதனால் உங்களுக்கு அவர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகளின் தெளிவு கிடைக்கும். சனி பகவானின் 10ஆம் பார்வை விருச்சிக ராசியான கலத்திரஸ்தானம், உங்களுடைய கலத்திரஸ்தானத்தை பார்ப்பதனால் எண்ணிய பணிகளை நினைத்த விதத்தில் செய்து முடிப்பீர்கள். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற நேர்மறை சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாகும். உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் வாடிக்கையாளர்களுடன் நல்ல உறவை ஏற்படுத்தும். கணவன் மனைவி இடையே ஆரோக்கியமான விவாதங்கள் தோன்றினாலும் அது கூடிய விரைவிலேயே மறைந்து போகும். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையும்.
உங்கள் மீது ஏற்பட்டிருந்த அவப்பெயர்கள், அதாவது கெட்ட பெயர்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்க பெற்று வெற்றி அடைவீர்கள். சனி ராசிக்கு 10ஆம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதினால் நிதானமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். நிலையான வருமானத்தை பற்றிய சிந்தனைகளையே மேற்கொள்வீர்கள். சாதுரியமான செயல்பாடுகளின் மூலமாக நீங்கள் ஆதாயத்தை பெறப்போகிறீர்கள். பெரியோர்களின் சந்திப்பால் இழுபறியான சில செயல்களை கூட அவர்களுடன் அறிவுரையின் பேரில் செய்து முடிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் வீடு அல்லது நிலம் விற்பனையில் இருப்பதாக இருந்தால் அதற்கு நல்ல லாபம் கிடைக்கும். விவசாய பணிகளில் சந்தை நிலவரங்களை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி விதை விதைத்து முன்னேற்றத்தை காணுங்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை கிடைக்கும் சிறு வாய்ப்புகளிலும் குறைவில்லாமல் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவது உங்களின் மீதான நம்பிக்கையும் பொருளாதார மேன்மையையும் உருவாக்கும். இதுவரை இருந்து வந்த தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறைய பெற்றுவீர்கள். வீடு மாற்ற வேண்டும் என்ற முயற்சிகள் இப்பொழுது கைகூடி வர பெறுவீர்கள். செய்கின்ற முயற்சிக்கேற்ற வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். சுப விரயங்கள் ஏற்படும். ஆலோசனைகளின் மூலம் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மூட்டு சார்ந்த வலிகளும் காது தொடர்பான பிரச்சனைகளும் மற்றும் குடல் சார்ந்த இன்னல்களும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும். குளிர்ச்சியான உணவுகளை குறைத்து கொள்ளுங்கள், நல்லது. பெண்களுக்கு வயிறு மந்தம் மற்றும் இடுப்பு வலி தொடர்பான பிரச்சனைகள் நீங்க பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கப்பெறும். தாய்வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். பெண்களுக்கு பாகப்பிரிவினைகளில் எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கப் பெறுவார்கள். வழக்கு சார்ந்த ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். சிலர் வாகனம் வாங்குவதற்கும் வீடு மாற்றுவதற்கும் நிறைய நாட்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். அது இந்த காலகட்டத்தில் ஈடேற பெறுவீர்கள். ஆடை ஆபரண செயல்பாடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். எங்கு சென்றாலும் கவனம் தேவை. புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதிற்கு மிகவும் நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். தொழில் செய்பவர்களுக்கு உழைப்பு அதிகரித்தாலும் செயல்பாடுகளில் முன்னேற்றம் உண்டாகும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபார பணிகளில் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த சோர்வும் பணி நிமித்தமான பிரச்சனைகளும் சேமிப்பில் இருந்து வந்த தடைகளும் படிப்படியாக குறைய காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் பயணம் செய்யும் பொழுதும் நண்பர்களிடம் பேசும் பொழுதும் பிற மொழிக்காரர்களிடம் பேசும்போதும் கவனத்துடன் செயல்பட வேண்டியது இருக்கும்.
உங்களுக்கு வழிபாடு என்று சொன்னால் பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபடுவது மிக மிக சிறந்தது. இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கும் பலன்கள் பொது பலன்களாகும். உங்களுடைய தசா புத்திகளை அனுசரித்து உங்களுடைய பலன்கள் சிறிது மாறுபடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.